Hi guys, இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுவும் திருக்க கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். திருக்க கருவாடு தான் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் அந்தமாரி காய் போட்டு நல்லா வைக்கலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லா காயும் நல்லா வெட்டிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சட்டியில் வெந்தயம் போட்டுட்டு வெடித்ததும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு குழம்பு கரைச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். இதுக்கு தக்காளி போட்டு வதக்கக்கூடாது. குழம்பு கொதிக்கிறப்ப தக்காளி சேர்த்தா தான் குழம்பு நல்லா செம ருசியாக இருக்கும். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துட்டேன். இப்போ காய் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். முருங்கைக்காய் போட்டுருங்க, அது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா கத்திரிக்காய் போடலாம். இதுக்கு இடையில பூண்டு இடித்து போட்டுக்கலாம். பூண்டு இடித்து போட்டால் தான் அந்த குழம்புல வாயு எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் பாதி வெந்ததும் மாங்காயும் சேர்த்துருங்க. காய் கொஞ்சம் ஓரளவுக்கு பாதி வேகட்டும். நல்லா மூடி வைங்க. குழம்பும் நல்லா கொதித்து நல்லா வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடு வந்து கரைஞ்சிடாமல் நல்லா வேகட்டும். இந்த குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தெரியும் கருவாட்டு குழம்போட ருசியும் மணமும் எப்படி இருக்கும்னு. இப்போ கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடு நல்லா கொஞ்சம் வேகட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். குழம்பு நல்லா மூடி வைங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பெல்லாம். இது வந்து உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.